எல்லோருக்கும் வணக்கம். ரோஜா செடிகளுக்கு ஒரு நல்ல ரூட்டிங் ஹார்மோன் அந்த ஃபெர்டிலைசர் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ரூட்டிங் ஹார்மோன் ஃபெ ஃபெர்டிலைசர் கொடுக்கறதுனால செடிகளின் வேர்கள் நிறைய பரவி துளிர்கள் அதிகமாக வந்து பக்க கிளைகளும் வந்து நமக்கு மொட்டுக்கள் அதிகமாக எடுக்கும், பூக்களும் அதிகமாக வரும். இந்த ஃபெர்டிலைசரை கொடுக்கும்போது செடிகள் எப்போவுமே நல்லா ஒரு பச்சை நிறத்தில் இருக்குங்க. நம்ம பூவை கட் பண்ணி எடுத்தோடனே உடனே துளிர் விட ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி ஒரு ஃபெர்டிலைசரை தான் நம்ம இப்போது பார்க்க போகிறோம். என் ரோஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ரோஸும் ஒரு நாலு விரல் அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு பெருசாக வேற பூக்கும். அதுக்கு என்ன ஃபெர்டிலைசர் இப்போ நம்ம செய்ய போகிறோன்னா, இந்த உருளைக்கிழங்கு டீ தூள் வச்சு தான் இப்போது நம்ம ஒரு ஃபெர்டிலைசர் செய்ய போகிறோம். உருளைக்கிழங்குல பார்த்திங்கன்னா நிறைய ரூட்டிங் ஹார்மோன் நிறையா இருக்குது. ஒரு செடியை வளரக்கூடிய வைக்க சக்தி இந்த உருளைக்கிழங்குக்கு இருக்குது. இதை நம்ம கொடுக்கும்போது வேர்கள் ரொம்ப ஹெல்த்தியாக பரவும். டீத்தூள் பார்த்திங்கன்னா பூக்கள் அதிகமாக வர்றதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணும். அதனால் இது ரெண்டும் வச்சு இந்த ஃபெர்டிலைசரை நம்ம தயாரித்து செடிகளுக்கு கொடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு மூணு உருளைக்கிழங்கும் ஒரு நாலு டீஸ்பூன் டீ தூளும் நான் எடுத்திருக்கேன். இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்க போகிறோம். அரைச்சி அதை ஒரு டப்பாவில் மாற்றிக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கலாம். இதை நம்ம கெட்டியான பதத்தில் செடிகளுக்கு கொடுக்கக்கூடாது. நல்ல ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசராக தான் இதை நம்ம செடிகளுக்கு கொடுக்க போகிறோம். இந்த ஃபெர்டிலைசர் பார்த்திங்கன்னா செடிகள் நல்லா வளருங்க. செடியோட வளர்ச்சிக்கு இது அருமையாக உதவி பண்ணும். இதில் பொட்டாசியம் இருக்குது, நார் சத்து இருக்குது, ரூட்டிங் ஹார்மோன் இதில் இருக்கிறதுனால ஒரு செடி ரொம்ப ஹெல்த்தியாக வளரும். ஒரு செடி காஞ்சி போகிற நிலமையில இருந்தால் கூட அந்த செடியை வேர் விட்டு வளரக்கூடிய சக்தி இந்த ஃபெர்டிலைசருக்கு இருக்குது. இந்த மாதிரி ஒரு இலைகளே இல்லாத செடியாக இருந்தாலும் அது துளிர் விட்டு இலைகள் வர ஆரம்பிச்சிரும். இந்த ஃபெர்டிலைசர் கொடுத்தீங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும். நீங்கள் இந்த ஃபெர்டிலைசரை உங்கள் செடிகளுக்கு கொடுத்துட்டு எனக்கு உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. இப்போது இந்த அரைச்ச ஃபெர்டிலைசரை நம்ம நிறையா கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மிக்ஸ் பண்ணி நம்ம செடிகளுக்கு கொடுக்க போகிறோம். நம்ம இதை கெட்டியான பதத்தில் கொடுக்க போகிறதில்ல, அதனால் நிறைய தண்ணி சேர்த்துக்கலாம்.
நான் அரைச்ச இந்த ஃபெர்டிலைசர் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு செடிகளுக்கு கொடுக்கலாம். ரோஜா செடிகளுக்கு தண்ணி எப்போவுமே நிறைய ஊற்றக்கூடாதுங்க, கம்மியாக தான் ஊற்றணும். அதனால் இது ஒரு ஏழு எட்டு செடிகளுக்கு நம்ம கொடுக்கலாம். நான் கொஞ்சம் பூவெல்லாம் பறிக்காமல் இருக்கேன். இந்த ஃபெர்டிலைசரை கொடுத்த பிறகு இந்த பூவெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டால் சீக்கிரமாக துளிர்கள் வந்துடும். ஃபெர்டிலைசர் கொடுக்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மண்ணெல்லாம் கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு இப்போது இந்த லிக்விடை நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம். இந்த லிக்விடை நீங்கள் அரைச்சி வச்சா ஒரு மூணு நாளைக்கு கூட வச்சுருந்து உங்கள் செடிகளுக்கு நீங்கள் கொடுக்கலாங்க. ஒரு நல்ல ஒரு ரூட்டிங் ஹார்மோனாக இது இருக்கும். உங்கள் ரோஜா செடிகள் ரொம்ப அருமையாக வளரும். நீங்கள் புதுசாக வாங்கி வைக்கிற எந்த ஒரு ரோஜா செடிக்கும் இதை ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு லிக்விடாக கொடுத்தீங்கன்னா அந்த செடி வேர் விட்டு நல்லா வர ஆரம்பிச்சிரும். என்கிட்ட எல்லா ரோஜா செடிகளுக்கும் இந்த ஃபெர்டிலைசரை நான் கண்டிப்பாக கொடுத்துருவேன். நீங்களும் ட்ரை பண்ணி இந்த கொடுத்து பாருங்கள். உங்களோட கமெண்ட்ஸை எனக்கு தெரிவிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.